வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிபோவது உறுதி. நீதிமன்றத்தில் ஓபிஎஸ் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து விட்டார். தற்பொழுது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு சரியான ஆளுமை இல்லாத காரணத்தினால் அதிமுகவின் நிலைகள் தற்பொழுது மிக மோசமாக மாறிவிட்டது. கடந்த பத்து தேர்தல்களில் அதிமுக தோல்வி அற்றதும் ஓட்டுக்கள் சதவீதம் குறைந்ததும் எடப்பாடி என்ற பச்சை துரோகினால்தான் என்றும் விமர்சனங்களும் செய்தித்தாள்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஜானகி அம்மாள் நூற்றாண்டு விழாவில் கூட தற்பொழுது எம்ஜிஆர் அவர்கள் எடப்பாடியை புகழ்ந்து பேசியதாக ஒரு ஏஐ வீடியோ வெளியானது. இது எடப்பாடியின் திட்டமிட்ட செயல்தான். ஆனால் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றாகவே தெரியும், அவர்களது இடத்தை இனி யாரும் நிரப்ப முடியாது. எடப்பாடி கூவத்தூரில் காலை பிடித்து மீண்டும் அவரது காலை வாரிவிட்ட சம்பவம் நாம் அனைவரும் மறந்திருக்க மாட்டோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்து ஆட்சி கவிழவிழாமல் இருப்பதற்காக ஐந்து ஆண்டுகள் முடியும் வரை அமைதியாக இருந்துவிட்டு சட்டமன்ற தேர்தல் தோல்வி அடைந்தவுடன் கூட்டணியிலிருந்து கழட்டிவிட்டவர் தான் எடப்பாடி என்றும், அதிமுகவின் தனது கட்டுப்பாட்டை வைக்க வேண்டும் என்பதற்கும் குடும்ப அரசியலை திமுகவை போல் கொண்டு வர வேண்டும் என்பதற்கும் ஆளும் அதிமுக தற்பொழுது திமுகவிற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்பதற்காக அப்போதே தனது கைவசம் இருந்தால்தான் அனைத்தும் சாதிக்க முடியும் என்ற காரணத்தினால் ஒவ்வொரு நபர்களையும் கட்சியிலிருந்து நீக்கினார். தேர்தலில் தோல்வியடைந்து எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றவுடன் எடப்பாடி பழனிசாமி தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் கனத்த குரலுடன் ஆதரவு தெரிவித்தவுடன் எடப்பாடி தலையில் கிரீடம் வந்தது போல் மாறிவிட்டது. மேலும் இதனை தட்டி கேட்ட ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை கட்சியிலிருந்தும் நீக்கினார். இது மிகப்பெரிய ஒரு துரோகமாக பார்க்கப்பட்டது. மேலும் இதன் மூலமாக தான் அதிமுகவில் தொடர்ச்சியாக எடப்பாடி தோற்கடிக்கப்பட்டார். மேலும் அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டி பொதுக்குழுவை கூட்டி தன்னை தானே பொதுச் செயலாளராக தேர்வும் செய்து கொண்டார். இது ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாமல் நடைபெற்றது செல்லாது என்று தற்பொழுது வரை நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பானது நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் வெளியாகும் என்றும், இதில் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் மீண்டும் அதிமுகவை கைப்பற்றுவார் ஓபிஎஸ் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கக்கூடிய தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. கடைசி ஆயுதமாக நீதிமன்றத்தை நம்பிக்கொண்டிருக்கின்ற ஓபிஎஸ் அவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.